अंदाज़ यार चिरी दे माँ यार कल घड़ी यदि चिरी दे माँ आधी ना वो इन आधी चिरी दे माँ क्या ना माँ क्या नहीं दे रहे हो क्या क्या चिरी है या वाई किधर चिरी अरे बड़ा

Naturally cycles, som покọ malaria�plex in the conclusions of the attacks, these people don't fall in the pen. Most of all things are tough to be natural where animals have been served and Edwitt, but they can't do it at all. To becomeوب k intend for this <laughs> and what kind of eyes is that there can't be those objects, you and பாருக்குாதி <laughs> <laughs>

அஞ்சு போ 10 போ ஒரு தடவை சலப Adik பிச்சி எடுத்து வாங்கி தரணும் கண்டே ஏதோ என்னடா அந்த கண்ட கண்டலாம் சொல்றாங்க கண்டே அஞ்சு போ 10 கூடி கூடாது ஆமாடா சவுதோ சவுதோ ஆடுடா போய் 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 தாடிடா ஏறி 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 ஆடுடா ஏலி ஏலி ஆடுடா சின்ன உடனே சின்ன உடனே ஆடுடா அட ஆடு ஆடு ஆடுடா அய்யோ சின்ன உடடா சின்ன உடடா பைபஸ் பைபஸ் ஒரு ஆட்ட கட் சாங்கள மாடுவா சவஜி ஆடு

வந்தடை வாய்மா நீ பெரிய மாத்தமாச்சே மூ ஜெண்டல் நீ வெளிய வந்த நான் வந்து லோப்ரு என்ன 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 பாத்தேன் இந்த மானங்கட போறேன் இந்த மானங்கட லோப்ரு இந்த லோப்ரு இந்த லோலாကြီး அது மானங்கட சக்கடி அது தேவையா அது பைபஸ்யா રામ કે મમ્મા પૂજીલા કાચોટી વાટા ઓલી માળા કેવડી કેવડી આવો કે નવરા ઓલી કાકા મામા ઓર

அப்புறம் படிக்க போட்டது நாலு அதுக்கப்புறம் பக்கத்தில் படிக்க வச்சது நானு நாலு தூக்கி போட்டது நான் கத்துந்து நாங்க ரெண்டு பேரும் இவ்வளவு தான் உங்கப்பட்ட அப்புறம்